உலகில் பெண்களின் ஆதர்சங்கங்களில் ஒருவராக நீடிப்பவர் இந்திரா காந்தி. ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த தனிப்பட்ட மற்றும் அரசியல் வாழ்க்கையின் போராட்டங்களை இறுதியாக தனது நெஞ்சில் வாங்கிய துப்பாக்கி குண்டுகளுக்கு இணையான தீரத்துடன் எதிர்கொண்டவர். இரும்பு பெண்மணி என்ற அடையாளத்துக்கு இலக்கணமானவர். சுதந்திர போராட்ட வீரர் மோதிலால் நேருவின் பேத்தி, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் ஒரே மகள் என பெரும் பின்னணியுடன் அரசியலில் முன்னிறுத்தப்பட்டாலும் இந்திரா கடந்து வந்த பாதைகள் கரடுமுரடானவை. தாகூரின் சாந்தி நிகேதன் பள்ளியிலும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் படிப்பை முடித்த இந்திரா தேசத்தின் விடுதலைக்கு முன்பாகவே காங்கிரஸ் கட்சியில் இணைந்தவர். தாயின் அரவணைப்பு அவசியமாகும் வயதில் அவரை இழந்த இந்திரா தந்தையின் அரசியல் புறப்பாட்டில் அவருக்கு துணையாக நின்றார். அங்கிருந்தே இந்திரா காந்தியாக அவருக்கான அரசியல் பால பாடமும் தொடங்கியது. நேரு மறைவுக்கு பின்னரான லால் பகதூர் சாஸ்திரி ஆட்சி காலத்தில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சரானார். சாஸ்திரியின் மறைவுக்கு பின்னர் கட்சி ஆட்சி இரண்டுக்கும் பொறுப்பாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை தொடர்ந்து மும்முறை பிரதமராக ஆட்சி செய்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மீண்டும் பதவியேற்று எண்பத்தி நாலில் தனது பிரத்யேக பாதுகாவலரால் கொல்லப்படும் வரை நான்காவது முறையாக பிரதமராக நீடித்தார். இரும்பு பெண்மணி என்பதற்கு அடையாளமாக தனது தந்தையின் வழியில் நின்று புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார். கிழக்கு பாகிஸ்தானின் கோரிக்கைக்காக இந்திய இராணுவத்தை ஏவி பங்களாதேஷ் உருவாக வழி செய்தார். சகலத்திலும் துணையாக நின்ற மகன் சஞ்சய் காந்தியை விமான விபத்தில் இறந்த தருணம் தவிர்த்து இரும்பு பெண்மணி தனது வாழ்நாளில் எதற்கும் கலங்கவில்லை. அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பினால் தனது அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடுமோ என்ற அவசரத்தில் தேசத்தின் எமர்ஜென்சியை கொண்டு வந்தார். அவரது அரசியல் வாழ்க்கையில் அழியாத கரையான அந்த அடையாளத்தையும் துடைத்தெறிந்து பிற்பாடு மக்கள் ஆதரவோடு மீண்டும் ஆட்சியை பிடித்தார். தேசத்தின் பிரிவினைவாதிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கினார். பொற்கோவிலில் மறைந்திருந்த காலிஸ்தான் தீவிரவாதிகளை வேட்டையாட ப்ளூ ஸ்டார் நடவடிக்கையின் பெயரில் இராணுவத்தை ஏவியதில் நூற்றுக்கணக்கான சீக்கியர்கள் பலியானார்கள். இதன் பக்க விளைவாக தனது சீக்கிய பாதுகாவலரால் இறுதியில் இந்திரா சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்றைக்கும் அரசியலுக்கு அப்பால் ஒரு தீரமிக்க பெண் ஆளுமையாக அவர் கொண்டாடப்பட்டு வருகிறார். அரசியல் பாதையில் சில சறுக்கல்கள் தவிர்த்துவிட்டால் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி இந்தியாவின் சகாப்தமாகவே நீடிப்பார். அப்பேற்பட்ட இரும்பு பெண்மணி இந்திரா காந்தியின் பிறந்த தினம் இன்று.